விஜய் அவர்கள் நேர்காணல் கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றானுங்கன்னா, நீங்க வந்து கிங் மேக்கரா அப்படிலாம் நீங்க சொல்றதுக்கு அருகதே இல்லை, இது வந்து மன்னர் காலத்துல ஆட்சியெல்லாம் மாத்தி இப்போ வந்து டெமோக்ரஸி மக்களாட்சி வந்து, ஏன்னா இவங்க மக்களாட்சி தான் நடத்திட்டு இருக்கானுங்க, பேசுறது மட்டும் வாய்க்கிலேயே பேசுவானுங்க. மக்களாட்சி வந்து போயிட்டு இருக்கு, நீங்க வந்து கிங்னு சொல்றீங்க, கிங் மேக்கர்னு சொல்றீங்க.
கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற கேள்விக்கு I am not a king maker, I am a king அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொன்னாராம். நான் வந்து அரசர்களை உருவாக்கவும் இல்லை, அதாவது முதலமைச்சரை உருவாக்குறவங்க கிடையாது, என் ஓட்டு ஒன்று பிரியாது, நானே முதலமைச்சர் வருவேன், நானே கிங்கா வருவேன் இருக்காரு. கிங்குன்னா என்னன்னு முதல்ல தெரியுமா? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கள்.
அட முட்டா பயல கேன பயல, சரி நீ ஸ்கூல் பக்கம் தான் மலைக்கு ஒதுங்கல அப்படின்னு பார்த்தா இதுக்கும் கூடவா உனக்கு தெரியாது? இல்ல தமிழாக்கப்படுத்தியாவது யார்ட்டா கேட்டிருக்கலாம், இல்ல வந்து யாராவது சொல்றதை கேட்கறதுக்கு அட்லீஸ்ட் போய் பார்த்திருந்தா கூட கிங்குன்னு சொன்னாரா, கிங் மேக்கர்னு சொன்னாரா, நாட்டுன்னு சொன்னாரா, இல்ல வின்னுன்னு சொன்னாரான்னு தெரிஞ்சிருக்கும். எவனோ சொல்றதை கேட்டுட்டு ஊழவாயை உருட்டி விட்ட மாதிரி சீமான் தம்பி அட்டை மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க. காமராஜர்ல இருந்து பல பல தலைவர்கள் வந்து உங்களுக்கு வந்து சத்துணவு திட்டம், நல்ல ஊட்டச்சத்தை வந்து உங்களுக்கு திணிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க படிங்கடா அப்படின்னு சொன்னாலும் இவனுங்க கேட்கல, ஒதுங்கல, மலைக்கு ஒதுங்கல அப்படின்னு இருக்கும்போது இவனுங்களெல்லாம் தலைவராக்கினா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவர் கிளியரா என்ன சொல்றாருன்னா, I am not a king maker. ஓகேவா? நாட் அப்படிங்கிற வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் வந்து கிங் மேக்கர் இல்ல, முதலமைச்சர்களை உருவாக்குபவர் அல்ல, and also I am a king அப்படின்னு அந்த வார்த்தை யூஸ் பண்ணல, அதுலயும் பார்த்து பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி முட்டா பயலோ, கேன பயலோ, கிறுக்கு பயலோ, லூசு பயலோ, மென்டல் பயலோ இருப்பானுங்கன்னு சொல்லிட்டு கிளியரா என்ன சொல்லியிருக்கு, I will win, I will win, நான் வின் பண்ணுவேன், I am a king அப்படின்னு சொல்லல, ஐ அம் கிங்னு சொல்லல, ஒரு இளவும் சொல்லல. இவனுங்க காதை எங்கேயாவது கொண்டு முடிஞ்சா ஏதாவது காது டாக்டர், நல்ல காது டாக்டரா பாருங்கடா.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
எங்க நம்ம போறோம்? உயரமான சிகப்பு மலைக்கு. எங்க நம்ம போறோம்? நீங்க சொல்லுங்க. முதல்ல நம்ம காடை கடந்து வந்தோம். குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது. நீங்க அதை பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்கன்னா அவங்கள எங்க கிட்ட வர சொல்றீங்களா? முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். திருக்குறளை படிச்சுட்டு வந்து ஒப்பிங்கன்னு சொன்னா தலைவர் வந்து டோரா பூச்சி பார்த்துட்டு வந்து ஒப்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன். டோராவுடன் பயணம். ஆகச்சிறந்த யூடியூப்ல காமெடிகள், பொலிட்டிக்கல் காமெடிகள்னு போட்டா முதலில் வருவது வந்து சீமான் அவர்களாக இருந்தா, இரண்டாவது வருவது இவர்கள், மூன்றாவது அவர்கள் எடப்பாடி அவர்கள் தான் இருப்பாங்க.
நீங்களா மதச்சார்பை உள்ள மதச்சார்பையற்ற மதச்சார்பு இன்மை.
இவங்கெல்லாம் அடுத்த கட்சியை பத்தி தற்கூரின்னு சொல்றத கேட்கும் போதும் நினைக்கும் போதும் தான் பேசாம நீ சிவாஜி துபாய்க்கு பேரு சிவாஜி, இல்ல யூஎஸ்க்கு பேரு, அமெரிக்காவுக்கே போயிரு சிவாஜி அப்படின்னு இருக்கு. இதுல வேற ஒரு சில தற்கூரிங்க என்ன சொல்லுதுன்னா, அது என்ன காணொலி இல்லாம வந்து ஒரு முதல் முறையா நான் கேள்விப்படுறேன், இப்படி ஒரு இன்டர்வியூ, இப்படி ஒரு நேர்காணல் நான் கேள்விப்படுறேன். அட பைத்தியக்காரா, அதுதான் mock interview and also it's they clearly mention it's a chat, one on one chat மாதிரி அவங்க வந்து mock interview they mention clearly mention அப்படிங்கும்போது இந்த தற்குறிங்களுக்கு how to explain அப்படின்னு எனக்கு தெரியல. மக்களை, கருத்து கணிப்பு வந்து கருத்து திணிப்பா போயிட்டு இருக்க பட்சத்துல நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோவை பாக்குறீங்க, எந்த கட்சிக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அது எந்த தொகுதி, அங்க எத்தனை பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு, எத்தனை ஓட்டு இருக்கு, எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அந்த வாக்காளர்கள் எந்த கட்சிக்கு கொஞ்சம் ஃபெமிலியரா ஓட்டு போடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா ஓரளவு நமக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து கவர் பண்ணலாம். அதை வந்து நம்ம ஃபியூச்சர்ல வந்து கருத்து திணிப்புகளை நம்ம கொஞ்சம் கருத்து கணிப்புகளா போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உண்மையை வந்து கொஞ்சமாவது அந்த கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேருக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா நிறைய கருத்து திணிப்பை வந்து நம்மளால நம்ப முடியல. ஒரு தனிப்பட்ட தொலைக்காட்சியின் உள்நோக்கத்தினால ஏற்படுறது அந்த பெட்டி வாங்கிட்டு பண்ற கருத்து கணிப்பெல்லாம் நம்மளால நம்ப முடியாது. மேக்சிமம் அப்படிதான் இருக்கு இப்போ. ஸோ நீங்க எங்க இருந்து பாக்குறீங்க, எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க, அது எந்த எனி கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ல சொல்லுங்க.
உட்கார வச்சிருந்தாங்க. சரின்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக ஒரு 500 பேர் வெயிட் பண்ணோம். அப்புறம் ஐயா வந்தார். வந்ததும் எங்களுக்கு ஒரு 10 பேர் பர்மிஷன் கொடுத்தாங்க பார்க்க சொல்லி, ஐயா பார்க்க சொல்லி. சரி, நாங்கள் உள்ள ஒரு 10 பேர் போனோம். போனதுக்கு வாசலில் நான் எங்களுக்கும் அவருக்கும் ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் நிற்க வச்சு பேசினேன்.
எத்தனை அடி தூரத்தில் நிற்கிற நிறுத்ததா சொல்கிறாரு?
50 அடி தூரம் அப்படின்னு சொல்றாங்க.
என்னம்மா இது? What kind of humanity இது?
இல்ல, எனக்கே ரொம்ப shocking.
இந்த விஷயம் உண்மையா இருக்கிற பட்சத்துல இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த புரோட்டோகால் ஒரு வந்து ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்க்காக ஒரு புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சா கூட எத்தனை இடத்துல அப்படி புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இந்த சேஃப்டி மெஷர்ஸை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது உண்மையில ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். இப்படி ஒரு கவர்மெண்ட் வந்து இப்படி ஒரு முதலமைச்சர் வந்து ஒருத்தங்களை ஒரு தூய்மை பணியாளர் ஆல்ரெடி அவங்கள மதிக்கல, அவங்க போராட்டத்தை கண்டுக்கல, நீங்க போய் பார்க்கல, அதை கேட்கல அப்படிங்கிற பட்சத்துல இப்போ வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அதுல வந்து 50 மீட்டர்ஸ்ல 50 ஃபீட் ஒரு 50 அடி நீங்க வந்து தள்ளி இருந்து பார்த்து பேசுற அளவுக்கு என்ன எனக்கு புரியல. If it's not a safety measure அப்படின்னா நீங்க என்ன சுத்தம் பாக்குறீங்களா, இல்ல அவங்க கேவலமா என்றீங்களா, கேவலமா பாக்குறீங்களா? இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் வரும், பாத்துக்கோங்க எந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Also neck to neck fight போயிட்டு இருக்கு. டிஎம்கேவா ஏடிஎம்கேவா டிவிகேவா அப்படிங்கிற ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு. களத்துல இல்லாத கட்சிகளை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அந்த பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப huge difference for the NTK அப்படிங்கிறது கிளியர் அண்ட் கட்டா தெரியுது. ஸோ இங்க தான் என்னன்னா மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே துப்பாக்கி சூட்ல இருந்து அனைத்து விதமான பல விஷயங்களை வந்து நீங்க திங்க் பண்ணி பாருங்க. ஆல்சோ டிஎம்கே வந்துன்னா அடுத்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தா டிவிகே அவர்கள். அப்படி இருக்கும்போது அவங்க பக்கம் வந்து எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் கண்டிப்பா அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்கணும்னு நினைப்பாங்க. நல்லது பண்ணதான் அதிக வாய்ப்பு. தொண்டர்கள் வேறு, நிர்வாகிகள் வேறு. நீங்க தொண்டர்களை பார்த்துட்டு அது கூட நிர்வாகிகளை வந்து கம்பேர் பண்ண முடியாது. சிந்திச்சு பாருங்க, வந்து ஒரு காலத்துல எப்படி இருந்தோம், எவ்வளவு எவ்வளவு கஷ்டங்களை வந்து கிராஸ் ஓவர் பண்ணிட்டு இருக்கோம், வேலை வாய்ப்புகள்லாம் பாருங்க. ஸோ பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க. Lot of months are there to discuss, to think. ஓகேவா?